அண்மை செய்தி, இருபத்தோரு நகராட்சிகளில் குடிநீர் மேம்பாட்டு பணிகள் துவங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
இன்றைய சட்டப்பேரவை நிகழ்வின் போது குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் மானியத்தை மீதான விவாதம் என்பது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பதிலுரை வழங்கிய அமைச்சர் கே என் நேரு, குறிப்பாக தமிழக நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளின் எண்ணிக்கை என்பது உயர்த்தப்பட்டு வருவதாகவும் அவை நிறைவடையும் பொழுது தமிழகத்தில் இருபத்தி ஐந்து மாநகராட்சிகளும் நூத்தி நாற்பத்தி ஆறு நகராட்சிகளும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரூராட்சிகளும் இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் சாலை பணிகள் மட்டும் ஆயிரத்தி இருநூத்தி எண்பது பணிகள் என்பது தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும், அதே போல மழைநீர் வடிகால் பணி என்பது நானூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது மழைநீர் வடிகால் பணி என்பது நடைபெற்று வருவதாக தெரிவித்திருக்கிறார். புதிதாக ராமநாதபுரம், பெரம்பலூர் நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துவதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும் எனவும், நீலக்குடி கடற்கரை திட்டம் மூலமாக ஆறு கோடி செலவில் மெரினா கடற்கரையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் உள்ளிட்ட பல்வேறு புதிய அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தார். அதில் குறிப்பாக விலங்கு இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான மையம் என்பது அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதன் பொருட்டு நகராட்சிகளில் ஊராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் விலங்குகள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான மையம் என்பது அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை தற்பொழுது அமைச்சர் கே என் நேரு வெளியிட்டிருக்கிறார். அதே போல மழைநீர் வடிகால் பணிகளை மேம்படுத்தும் வகையில் முதலமைச்சர் அறிவிப்பிற்கு ஏற்றவாறு மதுரை மாநகராட்சியில் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய பழைய நகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளை புனரமைக்கும் பணிகளும், அதே போல ஒசூர் மாநகராட்சி நீர்நிலைகளை ஒருங்கிணைக்கும் வகையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதே போல நூத்தி இருபது கோடிகளில் நீர்நிலைகளை புனரமைக்கக்கூடிய பணிகள் என்பதும் நடைபெறும் என்றும், சென்னை பெருநகர மாநகராட்சி பகுதிகளில் ஏரிகள் மற்றும் குளங்கள் மறுசீரமைப்பு, அதே போல நீர்நிலைகளை கொள்ளளவை அதிகரிக்கும் அளவை பொருட்டு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பணிகளை தவிர்க்கும் வகையில் இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏழு புள்ளி ஐந்து கோடி மக்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக முழுமையாக குடிநீர் வழங்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.